வணக்கம். இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறதை விட கஷ்டமான விஷயம் என்னன்னா அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறது. இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை நம்மளுடைய அவசர தேவைக்காகவோ அல்லது தங்கத்தில் முதலீடு செஞ்சோ வீட்டில் வச்சோம் அப்படின்னா திருடர்கள் வந்து திருடிட்டு போயிடுறாங்க. இதனால தான் பலரும் தங்களுடைய முதலீடுகளான நகைகளையும் பணத்தையும் பேங்க் லாக்கரில் வைக்கிறாங்க. ஆனால் திருடர்களும் வீடுகளை விட்டுட்டு இப்போ வங்கிகளை நோக்கி அவங்களுடைய வேலையை காட்ட தொடங்கிட்டாங்க. என்னதான் வந்து பாதுகாப்பு அது இது நம்ம சொன்னாலும் கூட வங்கிகள் பாதுகாப்பானவை தானா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய விதமாக இப்போ நடந்துகிட்டு இருக்கு இந்த தொடர் வங்கி கொள்ளைகள். இது வந்து எல்லா நிகழ்வுகளையும் பாதிக்கப்பட்டது என்னவோ சாமானியர்கள் மட்டும்தான். கடந்த சில ஆண்டுகளாக அதிகமாயிட்டு இருக்கக்கூடிய வங்கி கொள்ளையில இந்த தடவை சிக்கியிருக்கிறது திருச்சி மாநகரம். தொடர்ச்சியாக நடந்து வரக்கூடிய இந்த கொள்ளையால் அந்த பகுதி மக்கள் பலரும் பயந்திருக்கிறத பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
திருச்சி மாவட்டத்தில் அரங்கேறும் வங்கி கொள்ளைகள். அடுத்தடுத்து நடைபெற்ற வங்கி கொள்ளையால் அதிர்ந்து போன காவல்துறை. வடநாட்டு கொள்ளையர்களின் கைவரிசையா என்று போலீசார் சந்தேகம்.
அரசாங்க வங்கியோ அல்லது தனியார் வங்கியோ எல்லாருமே அவங்க வாடிக்கையாளர்களை வந்து கவரவும் அவங்களுடைய பொருட்களை பாதுகாப்பாக வச்சிருக்கவும் வசதியாக எங்ககிட்ட வந்து லாக்கர் வசதி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த வசதியை பயன்படுத்தன்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட தொகை வாங்குறாங்க. வாடிக்கையாளரை கவர்றதுக்காக திருட்டு பயம் அது இதுன்னு ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஏஜென்ட் மாதிரி பேசி சம்மதிக்க வைக்கிறாங்க. ஆனால் இப்படி இவங்க சொல்லக்கூடிய பாதுகாப்பு என்ன அப்படிங்கக்கூடிய கேள்வியை எழுப்பியிருக்கு இன்றைய தொடர் வங்கி கொள்ளைகள். எங்களுடைய லாக்கர்களை யாராலும் உடைக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் யாராலும் உடைக்க முடியாத இந்த லாக்கர்களை திருடர்கள் சர்வ சாதாரணமாக உடைச்சு பொருட்களை வந்து திருடிட்டு போகிறாங்க. இதனுடைய மர்மம் தான் என்ன அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. தமிழ்நாட்டில் அரங்கேறிட்டு இருக்கக்கூடிய இந்த வங்கி கொள்ளையின் வரிசையில் திருச்சியில் இருக்கக்கூடிய அரசு வங்கி ஒன்று கொள்ளை கும்பலால் சூறையாடப்பட்ட சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
நமது நாட்டில் வங்கி லாக்கர்களில் தங்கள் பணம், நகை மற்றும் முக்கிய ஆவணங்களை வைப்பது பாதுகாப்பானது என்றுதான் மக்கள் பொதுத்துறை வங்கிகளை நாடுகின்றனர். ஆனால் அடிக்கடி அரங்கேறி வரும் வங்கி கொள்ளைகள் வங்கிகளின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கி விடுகின்றன. சமீப காலங்களாக வங்கி கொள்ளையர்கள் திருச்சியை ஒட்டியுள்ள வங்கிகளில் நூதன முறையில் கொள்ளை முயற்சியில் ஈடுபட்டு முடிவில் கொள்ளையை அரங்கேற்றிய சம்பவம் போலீசாருக்கு மிக பெரும் சவாலாகவே இருந்து வருகிறது.
இந்த சூழ்நிலையில் திருச்சி சமயபுரத்தில் புகழ்பெற்ற பஞ்சாப் நேஷனல் வங்கியின் லாக்கரை உடைத்து கொள்ளையடித்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சமயபுரம் அருகே உள்ள நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் பஞ்சாப் நேஷனல் வங்கி செயல்பட்டு வருகிறது. அப்பகுதியின் சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள பெரும்பாலானோர் இங்குதான் வங்கி கணக்கு மற்றும் நகைகளை அடகு வைத்திருக்கின்றனர். மேலும் தொழிலதிபர்கள், முக்கிய பிரமுகர்கள் பலர் தங்களது நகைகளை பாதுகாப்பு கருதி சேஃப்டி லாக்கர் எனும் பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருக்கின்றனர். இதனால் தினந்தோறும் கோடிக்கணக்கில் பணம் பரிமாற்றம் நடைபெறும் வங்கி என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த சனிக்கிழமை குடியரசு தினம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறையை தொடர்ந்து பணியாளர்கள் திங்கட்கிழமை மீண்டும் வேலைக்கு வந்த பொழுது வெளிப்புறத்தில் வங்கி வழக்கம் போல் காட்சியளித்துள்ளது. ஆனால் கதவை திறந்து வங்கியினுள் சென்று பார்த்த பொழுது அவர்களுக்கு பேரதிர்ச்சி காத்திருந்தது. ஆம், திங்கட்கிழமை காலை ஊழியர்கள் வங்கியை திறந்து பார்த்த பொழுது வங்கியின் 5 லாக்கர்கள் உடைந்து திறந்து கிடந்துள்ளன. அந்த லாக்கர்களில் இருந்த 500 சவரன் நகை மற்றும் பல கோடி ரூபாய் மதிப்பிலான பணம் ஆகியவை மாயமாகி இருப்பதைக் கண்டு பதறிய வங்கி ஊழியர்கள் உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து மோப்பநாயுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் விசாரணை நடத்தியதுடன் கைரேகை நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டு தடயங்களை சேகரிக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.
பேசிக்கலி பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு ஸ்கூல் இருக்கு, பக்கத்தில் ஒரு வங்கி இருக்கு. அந்த வங்கிக்கு நடுவில் ஒரு பவுண்டரி வால் இருக்கு. பவுண்டரி வால்க்கு அது உள்ளே போய் சிலிண்டர் இது அது இது சுவர் ஒடிச்சு அப்புறம் உள்ளே போயிருக்காங்க. கேஸ் கட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன இதில் பிரேக் பண்ண மினிமம் 3 பேர் இருப்பாங்க.
வங்கியின் பின்புறம் வழியாக நுழைந்த கொள்ளையர்கள் கேஸ் வெல்டிங் மூலம் லாக்கர்களை உடைத்து கொள்ளையடித்திருப்பது தெரிய வந்துள்ளது. கொள்ளையர்கள் நுழைந்த போது வங்கியில் உள்ள அலாரம் ஒலிக்கவில்லை. எனவே அலாரத்தின் மின் இணைப்பை கொள்ளையர்கள் துண்டித்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. கொள்ளையர்கள் 2 நாட்கள் தொடர் விடுமுறையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி வங்கியின் பின்புறம் வழியாக சுவரை துளையிட்டு உள்ளே இறங்கி கைவரிசையை காட்டியதும் தெரிய வந்திருக்கிறது. வங்கியில் உள்ள சிசிடிவி பதிவுகளின் அடிப்படையில் கொள்ளையர்களை கண்டுபிடிக்க போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கின்றனர். மேலும் உடைக்கப்பட்ட லாக்கர்கள் அனைத்தும் வாடிக்கையாளர்களின் லாக்கர் தான் என்றும் வங்கியின் முக்கிய லாக்கர் உடைக்கப்படவில்லை என்றும் கூறினர்.
ஆமாம், இப்போ சிசிடிவியினுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணர்ந்திருக்கிறோம். சிசிடிவி இன்ஸ்டால் பண்ணுறதுனால குற்றங்களும் தடுக்கப்படுகிறது. இந்த இடத்துல சிசிடிவி இருக்குதுன்னு சொன்னாவே அந்த குற்றவாளிகளுக்கு ஒரு தயக்கம் ஏற்படுங்கிறது ஒன்று. மீறி குற்றம் நடந்துட்டாலும் அந்த சிசிடிவியின் உதவியினால் குற்றவாளிகளை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அதில் வந்து என்னன்னா, அந்த இன்ஸ்டலேஷன் பண்ணுறது கரெக்டான இடத்த பண்ணி பிளான் பண்ணி பண்ணணும். அந்த மாதிரி பண்ணாங்கன்னாக்கா குற்றங்களை கண்டுபிடிக்குது. சிசிடிவி இருக்க வைக்கணும்னு வைக்கணுமே தவிர அந்த வைக்கிறது வந்து குற்றவாளிகளுக்கு தெரியக்கூடாது. அதை ஈஸியாக அவங்க அக்சஸ் பண்ணி அதை மறைச்சிட்டு போனதாக சொல்கிறாங்க. ஒரு இடத்துல வந்து சிசிடிவியை மறைச்சிட்டு போனதாக சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவரோட அக்சஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப பிளான் பண்ணி ஒரு திட்டமிட்டு செஞ்சுருக்கிறாங்க. யாரோ அந்த பகுதியில் உள்ளவர்கள் குழு கொடுத்துருக்கிறதுக்கு உதவி செய்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சந்தேகப்பட வேண்டியிருக்கு. இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் தான் வெளியில் வரும்.
ஒரு நிதி நிறுவனத்திலேயோ அல்லது வங்கி மாதிரியான இடங்கள்லையோ கொள்ளை நடந்துச்சுன்னா அது சம்பந்தப்பட்ட நிறுவன அதிகாரிகளை விட அதிகமான பதற்றத்துக்குள்ளாகக்கூடிய ஆட்கள் அதனுடைய வாடிக்கையாளர்கள் தான். பணம் பத்திரமா சேமிப்பா இருக்கும் அப்படின்னு நினைச்ச ஆட்கள் இந்த தகவல் கிடைச்ச மறு நிமிஷம் எல்லாருமே அந்த இடத்துல கூடிடுறாங்க. காவல்துறை அதிகாரிகள்னு யார் சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு கதையை வந்து உருவாக்கி அங்கே ஒரு பெரிய பூதாகரமான இன்னும் பெரிய விஷயத்தை உருவாக்குவாங்க. சில நேரங்களில் காவல்துறை கிட்ட வாக்குவாதத்தில் கூட ஈடுபடுவாங்க. காவல்துறையும் கொள்ளை சம்பவம் நடந்த இடத்துக்குள்ளே வந்து பாதிக்கப்பட்டவங்களை உள்ளே விட்டோம் அப்படின்னா தடயங்கள் அழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால யாரையும் விட மாட்டாங்க. இந்த நிலைமையில திருச்சி பஞ்சாப் நேஷனல் வங்கியில் நடந்த கொள்ளையில் வங்கியின் முக்கியமான லாக்கர்கள் எதுவுமே உடைக்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுறதை பற்றி இப்போ பார்ப்போம்.
வாடிக்கையாளர்களின் லாக்கர்கள் உடைக்கப்பட்டிருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ள நிலையில் தங்கள் லாக்கர்கள் உடைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் வாடிக்கையாளர்கள் வங்கி முன்பு குவிந்தனர்.
இந்த பேங்க்கில் இதுவரை மூணாவது ட்ரிப் நடக்குது. ஏற்கனவே ஏடிஎம் மிஷின் ஒன்று தூக்கிட்டு போயிட்டாங்க. பாதுகாப்பு செக்யூரிட்டி கிடையாது, செக்யூரிட்டி கார்டு கிடையாது பேங்க் இது. அதனால தான் சேஃப்டி இல்லாமல் இருக்குது. பின்னாடி ஓப்பன் கிரவுண்டு வேறு, ஸ்கூல் நடக்குது. 3 நாள் லீவில் பயன்படுத்தியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
என்னோட பேர் சீதர். நான் காவல்துறையில் ஓய்வு பெற்ற அதிகாரி. நான் வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் என்னோடய பென்ஷன் காசெல்லாம் என் மிஸ்ஸஸுக்கு நகை செஞ்சு 30 பவுனு கிட்ட லாக்கரில் உள்ளே வச்சுருக்கேன். இப்போ பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க, இதுமாரி வங்கி கொள்ளை அடிக்கப்பட்டதுன்னு பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஓட்டமாக ஓடி வந்து பேங்க்கில் பார்த்தாங்க. பார்த்தா போலீஸ் அத்தாரிட்டி உள்ளே ப்ராசஸ் முடியலன்னு உள்ளே விட முடியாதுங்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து பேங்க் அத்தாரிட்டி சொல்கிறாங்க, நகை காணாம போனவங்களுக்கு மட்டும் நாங்கள் மெசேஜ் கொடுத்துருக்கோம், அவங்க மட்டும் வந்தால் போதுங்கிறாங்க. என்னோடய லாக்கரில் 30 பவுன் ஜொல்லு கிட்ட இருக்குங்க. அது என்ன ஆச்சுங்கிறது எங்களுக்கு தெரியலங்க. அதுக்காக நான் வாசலில் சுற்றி நிற்கிறோம் எல்லாரும்.
இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து வங்கி விடுமுறை என்ற பதாகை வைக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் முதற்கட்டமாக வங்கியில் உடைக்கப்பட்ட லாக்கர்களின் விவரங்களை போலீசார் வெளியிட்டுள்ளனர். அதன்படி 114, 299, 300, 39, 223 ஆகிய எண்கள் கொண்ட லாக்கர்கள் உடைக்கப்பட்டிருப்பதாகவும் அதிலிருந்த பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருப்பதாகவும் அவற்றின் மதிப்பு சுமார் 500 கோடி ரூபாய் என்றும் கூறப்படுகிறது.
பார்த்தீங்கன்னா 5 லாக்கர், 5 லாக்கர் மொத்தமாக 5 லாக்கரில் இது பண்ணியிருக்காங்க. 5 லாக்கர் உள்ள பொருள்கள் மிஸ்ஸிங் இருக்கு.
எவ்வளவு மதிப்பு
இல்லை, அது என்னன்னா இப்போ டிசைட் பண்ணுறோம். என்னன்னா அவங்க வந்து இப்போ வரைக்கும் 2 கஸ்டமர் மட்டும் வந்திருக்காங்க. 3க்கு இப்போ வரணும். அவங்க 5க்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க அவங்க டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வந்துட்டு டிசைட் பண்ணுவாங்க எவ்வளோ இருக்கு, அப்புறம் முடிவில் வர முடியும்.
இப்போ வந்திருக்க அந்த 3 பேர்த்துல இருந்து எவ்வளவு மதிப்பு அப்படின்னு தெரிய வாய்ப்பு இருக்கா?
இது சுமார சொல்ல முடியும், சில லட்சம் இருக்கும் இப்போ. ஆனால் 5க்கு வந்துட்டு அப்புறம் என்ன வச்சிருந்தாங்க அப்புறம் தெரியும் நமக்கு.
இதே நேரத்தில் வங்கியில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்றிலும் கொள்ளை நிகழ்ந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இரு கொள்ளை சம்பவங்களையும் ஒரே கும்பலை சேர்ந்தவர்கள் நிகழ்த்தி இருக்கலாம் என்ற கோணத்தில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. கொள்ளையர்கள் விட்டுச் சென்ற gas welding machine, gas cylinder ஆகியவற்றை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையே மெயின் லாக்கர் கொள்ளையர்களிடமிருந்து தப்பித்துள்ளது என்றும், எடுத்திருந்தால் பல கோடி ரூபாய் கொள்ளை போயிருக்கும் என்றும், கொள்ளையர்கள் திருடிய லாக்கர்கள் தனிநபர்களின் லாக்கர்கள் என்பதால் வங்கி அதிகாரிகள் சற்று நிம்மதியடைந்திருக்கின்றனர். ஒரு வங்கியில் மர்ம நபர்கள் உள்ளே நுழைந்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பணத்தையும் நகைகளையும் கொள்ளையடித்துச் சென்ற சம்பவம் திருச்சி சுற்றுவட்டார பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்னதாக திருச்சியின் புறநகர் பகுதிகளில் 3 இடங்களில் தொடர்ச்சியாக 3 வங்கிகளில் கொள்ளை முயற்சி நடந்து தோல்வியில் முடிவடைந்த நிலையில் 4வது முறையாக இந்த வங்கியை கொள்ளையடித்திருக்கின்றனர்.
இது பார்த்தீங்கன்னா இது லாஸ்ட் இது ஃபர்ஸ்ட் நமக்கு சம்பவம் ரிப்போர்ட் ஆனதுக்கு அப்புறம் டிஸ்ட்ரிக்ஸ்ல எல்லா வங்கிஸ்க்கு அவங்க டே டைம்ல போலீஸ் அனுப்பிச்சிட்டு அவங்க சொல்லியிருக்கோம், நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் பேங்க்ல இருக்கிற பாதுகாப்பு சிஸ்டம்க்கு நீங்கள் இது ஆய்வு பண்ணீங்க, அது ஆடிட் பண்ணீங்க, அவங்க பண்ணியிருப்பாங்க நான் நினைக்கிறேன். ஆனால் நமக்கு இது திருப்பி இந்த எல்லாம் நமக்கு குவாலிட்டியாக இம்ப்ரூவ் பண்ண வேண்டியதான். அதுக்கு தவிர நைட்டில் எல்லா ஸ்டேஷன் எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே இருக்கிற பீட் போவாங்க, நைட் ரவுண்ட் ஆஃபீஸர் இருப்பாங்க. அவங்க டெய்லி நானே அவங்க 10 மணிக்கு வந்துட்டு லைனில் அவங்க ஏரில் வந்துட்டு அவங்க சொல்லிடுவேன், எல்லாமே செக் பண்ணும். எல்லாம் அவங்க வங்கிக்கு பின்பக்கம் முன்பக்கம் அவங்க செக் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கூலில் என்னன்னாச்சு, 2க்கு நடுவில் இருக்குமான்னு அவங்க நைட் இங்கே முன்னாடியே செக் பண்ணியிருக்காங்க.
இதே ஜனவரி மாதம் உப்பியபுரத்தில் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் கொள்ளையடிக்க முயற்சி, கடந்த 18ஆம் தேதி மண்ணச்சநல்லூர் மத்திய கூட்டுறவு வங்கியில் கொள்ளையடிக்க முயற்சி, கடந்த 21ஆம் தேதி மண்ணச்சநல்லூரில் உள்ள தனியார் கடன் வழங்கும் நிதியை கொள்ளையடிக்கும் முயற்சியில் கொள்ளையர்கள் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த வங்கிகளில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் பலமாக இருந்ததாலும் லாக்கர்களை உடைக்க முடியாததாலும் பணம் நகைகளை கொள்ளையடிக்க முடியவில்லை. இது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி கொள்ளையர்களை தேடி வரும் நிலையில் போலீசாருக்கு சவால் விடுவது போல் தற்பொழுது பஞ்சாப் நேஷனல் வங்கியில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய கொள்ளையை அரங்கேற்றி இருக்கின்றனர். இவ்வளவு பெரிய கொள்ளை நடக்க காரணம் காவலர்களின் அலட்சியமே என்றும் கூறப்படுகிறது.
சிசிடிவி ஃபுட்டேஜ் அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா ஹார்ட் டிரைவ் எடுத்து போயிருக்காங்க.
சம்பவத்துக்கு 1 கிலோமீட்டர் தூரத்துல பழூர்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் மார்க்கெட்லயும் இன்னைக்கு வந்து திருட்டு போயிருக்கு. இதுக்கு முன்னாடி அது திருட்டு போயிருக்கா இல்ல அதுல ஏதாவது கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
பல்லூர்ல இன்னைக்கு இதுக்கு முன்னாடி அங்க நடக்கலையே, இது புதுசா அங்கதான்.
நடந்திருக்கு. இல்ல இன்னைக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கும் போதே அங்க இன்னைக்கு நடந்திருக்கு. அங்க சட்டரை உடைச்சி வந்து இதே சிசிடிவி எல்லாம் எடுத்திருக்காங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு எமோ சொல்லுவாங்க, மோடோஸ் ஆப்ரண்டி. ஒரு சம்பவம் குற்றம் பண்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட மெத்தட் இருக்கும். அந்த மெத்தட் இந்த மெத்தட் இது வித்தியாசமா இருக்கு. ஸோ ஊருக்கு வாய்ப்பு கிடையாது.
கொள்ளை கும்பலை சேர்ந்தவர்கள் குறிப்பிட்ட 5 வாடிக்கையாளர்களின் லாக்கர்களை மட்டும் உடைத்திருப்பதால் எந்த லாக்கரில் எவ்வளவு பணம் உள்ளது என்பது தெரிந்தே கொள்ளையர்கள் கொள்ளையடித்திருக்க வேண்டும் என்றும் தெரிகிறது. மேலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த அந்த பகுதியில் பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் வைக்கப்பட்டிருப்பதுடன் வங்கியில் சுழற்சி முறையில் காவல் பணியிலும் செக்யூரிட்டிகள் பணியில் இருக்கிறார்கள். அதனை முழுமையாக கணித்த கொள்ளையர்கள் அவர்கள் கண்ணில் படாதவாறு உள்ளே புகுந்து கொள்ளையடித்து சென்றிருக்கின்றனர்.
இந்த திருச்சி வங்கி கொள்ளையில் கொள்ளையர்கள் ப்ளூ பிரிண்ட் போட்டு கொள்ளையடிச்சிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. வங்கியில் எந்த பக்கம் உள்ளே வரலாம், எங்கெல்லாம் சிசிடிவி கேமரா இருக்குது, எங்கே லாக்கர் இருக்குது அப்படின்னு அத்தனையும் அத்துப்படியாக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில்நுட்ப சாதனங்களின் கண்களில் இருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பக்காவாக திட்டம் போட்டு இந்த செயலை பண்ணியிருக்கிறாங்க இந்த கும்பல். இவ்வளவையுமே கண்காணித்து வெளிநபர் செஞ்சாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி வருது. ஏன்னா எது எது எங்கே இருக்குது அப்படிங்கக்கூடிய விவரம்லாம் தெரிஞ்சுக்கொள்ள வெளியாட்களை விட வங்கியில் பணிபுரியக்கூடிய ஆட்களுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அதனால் வங்கியின் அதிகாரி முதல் கடைநிலை ஊழியர் வரைக்கும் எல்லாருமே விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வர வேண்டியிருக்கு. இந்த வங்கி கொள்ளையில் ஈடுபட்டவங்க வங்கியில் இருந்த எந்த ஒரு பாதுகாப்பு கருவியிலும் சிக்காமல் உள்ளே புகுந்து கொள்ளையடிச்சு போயிருக்காங்க. அதை பற்றி இப்போ பார்ப்போம்.
இந்த வங்கியின் ATM மையத்தில் கடந்த 2013ஆம் ஆண்டு 25 லட்சம் ரூபாய் கொள்ளை போனதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமின்றி கடந்த ஆண்டு மார்ச் மாதம் சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் இதே போல சுவரில் துளை போட்டு கொள்ளையர்கள் நகை பணத்தை கொள்ளையடித்துச் சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நடைபெற்ற வங்கி கொள்ளைகளில் பெரும்பாலும் வடநாட்டை சேர்ந்த கொள்ளை கும்பல் தான் அரங்கேற்றி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்பொழுது திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற வங்கி கொள்ளை முயற்சி மற்றும் கொள்ளைகள் வடநாட்டு கும்பல் கைவரிசை இருக்கும் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். ஏனென்றால் வங்கி கொள்ளைகளை நூதன முறையில் அரங்கேற்றும் திறமை இவர்களுக்கு கைவந்த கலை என்று போலீசார் கருதுவதால் அவர்களை பிடிக்க முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். வங்கி கொள்ளைகள் ஒருபுறம் இருக்க மறுபுறம் வங்கி லாக்கரில் ஏதாவது காணாமல் போனால் அதற்கு வங்கி பொறுப்பல்ல. திருட்டு நடந்தாலோ கொள்ளை அல்லது ஏதாவது எதிர்பாராத நிகழ்வு நடந்தாலோ வங்கி நமக்கு இழப்பீடு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ரிசர்வ் வங்கி ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. வீட்டில் வைத்திருந்தால் பாதுகாப்பு இல்லை என்று பணம் கட்டி வங்கிகளில் லாக்கர்களில் வைக்கின்றனர். ஆனால் அதற்கும் பாதுகாப்பில்லை என்பதுதான் வேதனை.
பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணமாக நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, அவங்க பேங்க்கை பார்த்தீங்கன்னா பேங்க் ரெகுலேஷன் எல்லாமே ஃபுல்லாக இருக்கு. அவங்க என்ன இதுக்கு கண்டிப்பாக அவங்க சிஸ்டம் இருக்கு, அவங்க பார்ப்பாங்க.
இல்ல பத்திரங்கள்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்களே, டாக்குமெண்ட்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்களே.
இல்லை, அதை அவங்க கஸ்டமர் கிட்ட பேசினா தெரியும். Thank you. Thank you.
இந்த பேங்க் கொள்ளைகள்ங்கிறது வந்து பெரும்பாலும் தனிப்பட்ட ஒருத்தர் நபர்னால நடக்கிறதுன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஏதோ ஒரு கேங்கு, குறிப்பாக வந்து வட மாநில கொள்ளையர்கள் வந்து இன்வால்வ் ஆகியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. முற்றிலும் வந்து இந்த மாதிரி கொள்ளைகள்லாம் வந்து ப்ரீ பிளான்டோட முன்னாடியே வந்து இந்த இடங்களை நோட்டமிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி ஒரு செய்ய முடியும். ஏன்னா சில குறிப்பிட்ட லாக்கர்களை உடைச்சிருக்கிறாங்க, ரொம்ப வெளியில் எதுவும் தெரியாத அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க, அந்த பின்பக்கமாக தொலையிட்டு வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த அளவுக்கு பண்ணணும்னு சொன்னால் ஓரளவு அந்த டோப்போகிராஃபி தெரிஞ்சவங்களாக தான் இருக்கணும். ஒன்று உள்ளே இருக்கிறவங்களுடைய ஈடுபாடு இருக்கணும், அல்லது முன்கூட்டியே வந்து இருந்து அந்த இடத்த வாட்ச் பண்ணிகிட்டு இருந்து செஞ்சுருக்கணும். அப்படிங்கும்போது இதில் மெத்தனமாக இருந்தவர்கள் என்று அந்த பேங்க் ஆஃபீஸ் இதை தான் சொல்லணும். பேங்க்கில் வந்து பொதுவாக பாதுகாப்பு குறைச்சலாக இருந்திருக்குன்னு சொல்ல முடியும். பேங்க்குக்கு வர்றவங்களை டிரான்சாக்ஷனை தவிர தேவையில்லாமல் வந்து நிற்கிறவங்கள பார்க்கணும். பேங்க்கில் செக்யூரிட்டிஸ் நம்ம போட சொல்கிறோம். காவல்துறையினர் வந்து நம்ம பேங்க் செக்யூரிட்டியை டைட் பண்ண சொல்லி சொல்கிறோம். அவங்க செக்யூரிட்டியாக இருக்கிறவங்க வந்திருக்கிற ஒவ்வொரு கஸ்டமரையும் விசாரிக்கணும். அது தேவையில்லாமல் வந்து சுற்றி நிற்கிறவங்கள எதுக்காக நிற்கிறீங்க என்னன்னு கேட்டால் தான் குற்றம் செய்பவர்களை தவிர்க்க முடியும். இதே கூட டைவர்ட்டிங் அட்டென்ஷன் ஒரு வகையான குற்றங்கள் நடக்குது. அப்போ எல்லாம் பண்ணும்போது அவர்களை வந்து தேவையில்லாமல் நிற்கிறவங்கள வெளியில் அனுப்பிச்சாதான் பாதுகாப்பாக இருக்கும்.
பாதுகாப்பை முன்னிட்டே மக்கள் பொதுத்துறை வங்கிகளை நாடுகின்றனர். பொதுத்துறை வங்கிகளும் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் தங்களுடைய பாதுகாப்பை விரிவுபடுத்தியிருப்பதுடன் அலாரம், சிசிடிவி கேமரா என எத்தனையோ பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்து வருகின்றனர். இருப்பினும் அவை போதிய அளவில் இல்லை என்பதையே இம்மாதிரியான கொள்ளை சம்பவங்கள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன.
இந்த ஒரு இன்சிடெண்ட் நடந்த உடனேயாவது பேங்க் அலர்ட் பண்ணி ஒவ்வொரு பேங்க்லேயும் செக்யூரிட்டிஸ் நைட்டில் இருக்காங்களா, வாட்ச்மேன் இருக்காங்களான்னு பண்ணணும். நம்ம பேங்க்கில் வந்து பட்டா புக்கு போட்டுட்டு நைட் போகிற பீட் கான்செப்ட்ஸ் அதில் கையெழுத்து போட சொல்லி சொல்கிறோம். அவங்க போய் பார்க்கணும். இது ஏன்னா ரொம்ப நேரம் ஆக்ட் பண்ணி தான் செஞ்சுருக்கிறான். அப்போ வந்து உடனே ஒன்றும் பண்ணலை, ரொம்ப நேரமாக அங்கே பேங்க்கில் அந்த குற்றவாளிகள் இருந்திருக்கிறாங்க, அஃபண்டர்ஸ் இருந்து அந்த ஆப்ரேட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அந்த அளவுக்கு அவங்க மெத்த நம்ம இதாக டைம் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அங்கே சுற்றுப்புறத்தில் உள்ள பொதுமக்களையும் நம்ம சொல்லணும். கேஸ் வெல்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் கொண்டுகிட்டு வர்றாங்கன்னு சொன்னால் அப்படி வரும்போதே நிச்சயமாக யாராவது ஒரு காவல்துறையினர் தணிக்கை பண்ணும்போது இந்த மாதிரி வெல்டிங் இது கூட இருந்தால் கூட சந்தேகத்தில் கைது பண்ணியிருந்திருக்கலாம். இல்லை பொதுமக்களும் வந்து சந்தேகத்துக்கிடமாக இவங்களுடைய மூமெண்ட்ஸை பார்த்துட்டு காவல்துறைக்கு சொல்லியிருக்கலாம். ஆகையினால இது பல வகையின் பல பேருடைய மெத்தனத்தின் ஒரு கூட்டு தான் வந்து இந்த மாதிரி ஒரு நடந்திருக்கு.
இதை தொடர்ச்சியாக 3 இடங்களில் அட்டம் பண்ணியிருக்காங்க, 2 இடத்துல சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் நிச்சயமாக பொதுமக்கள் நமக்கே வம்புன்னு ஒதுங்கக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறாங்கன்னு ஒன்றுங்கிறது ஒன்று. பொதுமக்களுக்கும் காவல்துறைக்கு இடையில் நெருக்கம் இல்லை, ஒரு சுமூகமான உறவு இல்லைங்கிறது ஒன்று. பேங்க் அதில் உள்ளவர்கள் அது போதிய விழிப்புணர்வு இல்லாமல் அவர்களுடைய தங்களுடைய டியூட்டி என்ன, கடமை என்னங்கிறத உணராமல் இருக்காங்க. பொதுமக்களுடைய பணம் தங்கள்கிட்ட இருக்குங்கிறது தெரிஞ்சால் அதுக்கு போதுமான பாதுகாப்போடு இருந்திருக்கணும். அவங்க அதிலே அவர்களும் தவறிவிட்டார்கள் தான் நம்ம சொல்லணும்.
இந்த தொடர் குற்றங்களுக்கு காரணம் காவல்துறையினரின் நடவடிக்கையில் இருக்கக்கூடிய தொய்வு மற்றும் வங்கிகளின் அலட்சியம். உண்மையில் வங்கிகள் சொல்லக்கூடிய பாதுகாப்பு அப்படிங்கிறது வெறும் லாக்கரும் ரெண்டே ரெண்டு சிசிடிவி கேமரா, ஒரே ஒரு காவலாளி அப்படிங்கிறது மட்டும்தான். இதுதான் உயர்தரமான பாதுகாப்பா அப்படிங்கிறது தான் கேள்வி. கடந்த ஆண்டு சென்னையில் நடந்த வங்கி கொள்ளை, திருவாரூரில் நடந்த கொள்ளை, இப்படி அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. திருச்சியில் நடந்த இந்த கொள்ளைக்கு முன்னாடி இரண்டு வேறு வேறு வங்கியில் கொள்ளை முயற்சி நடந்ததுக்கு பின்னாடியும் மறுபடியும் ஒரு சம்பவம் நடக்கிற அளவுக்கு காவல்துறையினர் செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம். இரண்டு சம்பவங்களுக்கு பிறகும் வெளிப்படையாததை என்னன்னு சொல்றதுனே தெரியல. இது ஒரு பக்கம் அப்படின்னா, லாக்கரில் வைக்கக்கூடிய பணத்துக்கு பாதுகாப்பு பொறுப்பை வங்கி ஏற்காது அப்படிங்கக்கூடிய ரிசர்வ் வங்கியின் விதிமுறை இதுவரைக்கும் யாருக்கு தெரியும் அப்படிங்கிறதான் கேள்வி. குறைந்தபட்சம் வங்கி அதிகாரிகள் லாக்கர் வசி கேட்கக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட இந்த தகவலை சொல்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இதுதான் உண்மை. இப்படி இருக்கக்கூடிய ஓட்டைகளை பயன்படுத்தி தான் இந்த கொள்ளைகள் நடக்குது. வங்கிகள் இனிமேலாவது உண்மையான பாதுகாப்பை வாடிக்கையாளர்களுக்கு தர முன் வருமா அப்படிங்கிறதையும், காவல்துறையும் முறையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்க முன் வரணும் அப்படிங்கிறதான் பலருடைய கருத்தாக இருக்கு. நாளைக்கு வேற ஒரு சம்பவத்தோடு உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.